அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க சகோதரிகளே, நான் Musthakeem மௌலவி, தற்பொழுது மலேசியாவிலிருந்து இன்றும் உங்களை ஒரு சுவாரஸ்யமான ஒரு காணொலியோடு சந்திக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதாவது எங்களுக்கு தெரியும், பீப்புள் ரிவல்யூஷன், பீப்புள் அப்ரைசிங் நடைபெற்று கொண்டிருக்கின்றது முழு உலகத்திலும். அதாவது மக்கள் போராட்டம் வெடித்து கொண்டிருக்கின்றது. முதலாவது இலங்கையில் மக்கள் போராட்டம் நடந்தது. இலங்கையுடைய வரலாற்றில் மக்கள் போராட்டம் நடந்த ஒரு காலம் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினோராம் மாதம் பதினெட்டாம் திகதி நந்தசேன கோட்டபாய ராஜபக்ச நாட்டினுடைய எட்டாவது தலைவராக தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அதாவது எந்த அளவுக்கு என்றால் அதிகமான பெரும்பான்மை மக்களுடைய வாக்கு பலத்தின் மூலமாக நாட்டினுடைய ஏக தலைவராக தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அதாவது அந்த அவருக்கு வாக்களித்ததற்கு பின்னால அவருடைய பதவியேற்பு அனுராதபுர அவருடைய மத வழிபாட்டு தலத்திலே நடைபெறுகின்றது. அவர் அவருடைய அந்த ஸ்பீச்சில் சொன்ன விடயம் என்னவென்றால், நான் சிறுபான்மை மக்களால் தெரிவு செய்யப்பட்டவனல்ல, பெரும்பான்மை மக்களுடைய அதிகப்படியான வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டவன் என்ற விபரத்தை சொன்னார். அங்கு குழும்பியிருந்த மக்களிடத்தில் எங்கள் அனைவருக்கும் தெரியும். நாங்கள் அனைவரும் அதை அந்த வீடியோ அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்தோம். அன்புக்குரியவர்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தெரிவு செய்யப்படுகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு யார் வாக்களித்தார்களோ அந்த வாக்களித்த மக்களாலேயே என்ன பீப்புள் ரெவல்யூஷன், மக்கள் புரட்சியின் மூலமாக அவர் பதவி துறக்கப்படுகின்றார், விரட்டப்படுகின்றார். இருந்த இடத்தில் இல்லாமல் என்ன செய்கின்றார்? அப்படியே நாடு விட்டு நாடு விடு நாடு விட்டு நாடு சென்றதை நாங்கள் எங்களுடைய கண்கூடாக பார்த்தோம். கோட்டா கோ ஹோம் என்ற வார்த்தை பிரயோகங்களை சொல்லி அவரை வீட்டுக்கு அனுப்பியவர்கள் முதலாவது இலங்கையுடைய வாலிபர்கள், இலங்கையுடைய மக்கள். அதற்கு பின்னால பங்களாதேஷ் பங்களாதேஷில் நடைபெறுகின்றது இப்படியான ஒரு போராட் போராட்டம் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக. நான் ஆரம்பத்திலிருந்து வருகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சி நடைபெறுகின்றது. அந்த ஆட்சியை இராணுவ ஆட்சியாக மியன்மாரை அந்த நா அந்த மியன்மாருடைய இராணுவம் கைப்பற்றி அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது, கொண்டு வருகின்றது. அதற்கு பின்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தாலிபான்கள் இருந்த ஆட்சியை கைப்பற்றி ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றுகின்றார்கள். அதே போன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கையிலும் ஒரு இப்படியான அசௌகரியமான மக்கள் போராட்டம் நடந்து இருந்த தலைவர் இல்லாமலாகி வேறொருவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட சம்பவம் இலங்கையில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இரண் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வங்கதேசத்தில் வங்களாதேசில் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மக்கள் போராட்டம், பீப்புள் ரெவல்யூஷன், பீப்புள் அப்ரைசிங் நடைபெறுகின்றது. நடைபெற்று அப்படியே ஷேக் ஹசீனாவின் நாட்டை விட்டு துரத்தப்படுகின்றார்கள். அதே போல பாகிஸ்தானில் மக்கள் புரட்சி நடந்தது, பீப்புள் ரெவல்யூஷன் நடந்தது. ஆனால் உரிய முறையில் கைகூடவில்லை. நவாஸ் ஷபாப் ஷரீப் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். தெரிவு செய்யப்பட்டாலும் துரதிர்ஷ்டவசமாக அவர் ஒரு பொம்மை போன்றுதான் ஜனாதிபதியாக இருக்கின்றார். ஆனால் அங்கு நடப்பது இராணுவ ஆட்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல என்னென்ன எங்கே சிரியாவில் நடைபெறுகின்றது ஐம்பத்தி ஐந்து வருட ஆட்சி, ஐம்பத்தி ஐந்து வருட ஆட்சி, மக்கள் எல்லோரும் பீப்புள் ரெவல்யூஷன், மக்கள் புரட்சி, மக்கள் கிளர்ச்சி அங்கே வெடிக்கின்றது. வெடித்து இருந்த இடத்துக்கும் சொல்லாமல் அவருடைய அந்த நாட்டினுடைய அதிபராக இருந்தவர் வேறு இடத்துக்கு இடம்பெயர்ந்து சென்ற விடயத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம். அதற்கு பின்னால் இப்பொழுதோ நேபாளத்தில் இவ்வாறான ஒரு கிளர்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதாவது திங்கட்கிழமை திங்கட்கிழமை பீப்புள் ரெவல்யூஷன், மக்கள் புரட்சி வெடிக்க ஆரம்பித்தது. மக்கள் எல்லோரும் கிளர்ந்து ஆரம்பித்தார்கள். அதற்கு பின்னால் பெரிய போராட்டமாக ம அதாவது நேபாளத்தில் பெரிய ஒரு ரியட், அதாவது பெரிய ஒரு கல அந்த கலவரமாக இன்று நேபாளம் காட்சியளிப்பதை நாங்கள் பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். நேபாளம் நேபாளத்துடைய அரசாங்கம் என்ன செய்கின்றது? இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களை அரசாங்கம் அப்படியே தடை செய்கின்றது. அதில் டிக்டாக், இன்ஸ்டாகிராம், அதே போல் எக்ஸ், அதே போல் ட்விட்டர், ஃபேஸ்புக், இதே போன்ற இது போன்ற சமூக வலைத்தளங்களை முடக்குவதற்கான திட்டத்தை அரசாங்கம் என்ன செய்கின்றது? அப்படியே அவர் மக்களுக்கு அறிவித்தது. ஆனால் மக்கள் அதற்கு தலை சாய்க்கவில்லை. அதற்கு பின்னால் காலக்கெடுக்கு பின்னால் அரசாங்கம் என்ன செய்கின்றது? அந்த சமூக வலைத்தளங்களை முடக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கின்றது. அதற்கு பின்னால் மக்கள் என்ன செய்கின்றார்கள்? போராட்டங்களை, அதாவது கிளர்ச்சிகளை ஆரம்பிக்கின்றார்கள். சமூக வலைத்தளங்களுக்கு எதிராக நடைபெற்ற கிளர்ச்சி கடைசி ஊழல் முறைகேடுகள், வேலையின்மை, கருத்து சுதந்திரத்திற்கு கட்டுப்பாடு போன்ற உள்ளிட்ட பிரச்சினைகள் மூலம் பிரச்சினைகள் வெடித்தன. அதாவது அரசியல்வாதிகளுடைய குடும்பத்தினர் சொகுசாக, அதாவது நல்ல கம்ஃபர்டபுள் லைஃப், நல்ல சொ சொகுசாக வாழக்கூடிய நிலைமையில் நாங்கள் கஷ்டப்படுகின்றோம், நாங்கள் கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கின்றோம், வேலை இல்லாமல் இருக்கின்றோம், எங்களும் எங்களுடைய குடும்பம், எங்களுடைய பிள்ளை குட்டிகள் பசியோடு வாடுகின்றார்கள் என்ற பலவிதமான கருத்துக்களுக்கு மத்தியில், பிரச்சினைகளுக்கு மத்தியில் இந்த பிரச்சினைகள் என்ன செய்கின்றது? உருவெடுக்க ஆரம்பிக்கின்றது. ஜெனரேஷன் சி என்ற அமைப்பினர் இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த இவர்கள் நடத்திய தீவிர போராட்டங்களால் அந்த நாட்டினுடைய அதிபராக இருந்த கே பி சர்மா ஒலி அறு எழுபத்தி மூன்று வயது, இவருடைய தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசு அப்படியே கவிழ்கின்றது. எப்பொழுதோ திங்கட்கிழமை அவர் முதலாவது அவருடைய பதவியை ராஜினாமா செய்கின்றார். ஏன்? அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக வேண்டி. அதே போன்று நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த ராம் சந்திர பவுடேல் அப்படியே ராஜினாமா செய்கின்றார். முதலாவது பிரதமர் ராஜினாமா செய்கின்றார். அதற்கு பின்னால் ஜனாதிபதி ராஜினாமா செய்கின்றார். போராட்டத்தின் காரணமாக தலைநகர் கட்மண்டு உள்ளிட்ட பல இடங்களில் தீவிர அச்ச சூழல் இன்று வரைக்கும் நடைபெறுகின்றது. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இன்று நாட்கு நான்கு நாட்களாக போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. டேட்டா ரிப்போர்ட்டுடைய தரவு என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி நேபாளத்தில் ஒரு கோடி நாற்பத்தி மூன்று லட்சம் மக்கள் சமூக ஊடக பாவனையாளர்களாக உள்ளன. அந்த அளவுக்கு மக்கள், நேபாளத்துடைய மக்கள் சமூக ஊடகங்கள் YouTube, Facebook, Instagram, X, Twitter இது போன்ற என்ன செய்கின்றார் சமூக வலைத்தளங்களை பாவிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். தெற்காசியாவிலே அந்த நாட்டு மக்கள் தொகையில் நாற்பத்தி எட்டு தசம் ஒன்று வீதம் தெற்காசியாவில் மக்கள் தொகையின் அடிப்படையில் சமூக ஊடகங்களை அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடு நேபாள் என்று டேட்டா ரிப்போர்ட் சொல்கின்றது. திங்கட்கிழமை ஆரம்பித்த போராட்டம் பெரும் மக்கள் கலவரமாக மாறி கை கைகலப்புகள் இடம் இடம்பெற்றன. அதே போன்று ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தார்கள். பலர் கொல்லப்பட்டார்கள். முதலாவது நாளிலே பத்தொன்பது இருபது பேருக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டார்கள். சொத்துக்கள், அதிகமான சொத்துக்கள் அழிக்கப்பட்டன, தீ வைக்கப்பட்டன. அரசியல்வாதிகளின் வீடுகள் தீ வைக்கப்பட்டன, தீ வைத்து கொளு கொளுத்தப்பட்டன. ஆளும் கட்சி அலுவலகத்துடைய அலுவலகம் அப்படியே பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நாட்டினுடைய முதுகெலும்பு, நாட்டுக்கு நீதத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் சுப்ரீம் கோர்ட். அந்த சுப்ரீம் கோர்ட் தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று நேபாளத்துடைய லார்ஜஸ்ட் மீடியா தீயிட்டு கொளுத்தப்படு பற்று பட்டு கொண்டிருக்கின்றது. உள்துறை அமைச்சர் மூலமாக உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக் ராஜினாமா செய்துவிட்டார். அதே போன்று விவசாயம் கால்நடைகள் அமைச்சர் ராம்நா ராம்நாத் அவர்கள் அவருடைய அமைச்சு பதவி ராஜினாமா செய்து விட்டார்கள். அதே போன்று இரிகேஷன் மினிஸ்டர், நீரியல் வள அமைச்சராக இருக்கக்கூடிய பிரதீப் யாதவ் அவர்களும் அவருடைய அமைச்சிலிருந்து ராஜினாமா செய்து விட்டார். இப்படியாக அமைச்சர்கள் அவருடைய உயிரை கா பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் அவருடைய அமைச்சு பதவியில் அப்படியே ராஜினாமா செய்து கொண்டு வருகின்றார்கள். ஒரு அமை முன்னாள் அமைச்சரின் மனைவி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது வீட்டை தீயிட்டு கொளுத்தியதன் காரணமாக கலகக்காரர்கள், அதாவது ரிவலேஷன் பீப்புள் ரிவலேஷன் ஈடுபட்ட அந்த கலகக்காரர்கள் அவருடைய வீட்டை தீயிட்டு கொளுத்தியதன் காரணமாக அந்த முன்னாள் அமைச்சரின் மனைவி அவர்கள் அந்த நெருப்பிலே தீயிட்டு கொளுத்தப்பட்டு மரணித்த சம்பவம் ஒரு பரிதாப பரிதாபகரமான மரணம் அங்கே சம்பவித்திருக்கின்றது. பாராளுமன்றம், நாட்டினுடைய உயிர் பாராளுமன்றம், பாராளுமன்றம் பத்தி பற்றி எரிகின்றது. இப்படியாக பார்த்தால் கட்மண்டுவில் இருக்கக்கூடிய முக்கியமான, அதாவது நேபாளத்துடைய தலைநகர் கட்மண்டுவில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள், முக்கியமான கட்டிடங்கள், அரசு அலுவலகங்கள், அரச கட்டிடங்கள் அப்படியே தீயிட்டு சுக்குநூறாக்கப்பட்டு விட்டன. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நேபாளத்தை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒரு மன்னராட்சியாகத்தான் அரபு நாடுகளை போன்ற மன்னராட்சி முறைதான் அங்கே இருந்தது. அதன் பிறகுதான் ஜனநாயக நீரோட்டத்துக்குள்ளே வந்து ஜனநாயக ஆட்சி இன்று வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று வரை ரெண்டாயிரத்தி எட்டு முதல் இன்று வரை பதிமூன்று அரசாங்கம் ஆட்சி அமைத்திருக்கின்றது. அன்று முதல் இன்று வரை வேலையில்லா பிரச்சினை, கஷ்டம், எல்லா பிரச்சினைகளும் அந்த நாட்டு மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அரசியல்வாதிகளின் குடும்பம் சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இன்னும் ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு சம்பவம் என்னவென்றால், ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அதாவது அமைச்சுக்களின் முக்கியமான ஒரு அமைச்சு தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நிதி அமைச்சர். நேபாளத்துடைய நிதி அமைச்சரை அப்படியே ஓட ஓட அடித்து அந்த நேபாளத்துடைய நிதி அமைச்சர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒரு ஆற்றில் தண்ணீர் ஓடுகின்ற ஆற்றிலே இறங்கி ஓடக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வீடியோ அப்படியே வைரலாகி கொண்டு வருகின்றது. அதே போன்று இன்னும் ஒரு சிலர்கள் தன்னுடைய உயிரை கா காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி அந்த ஹெலியில் அந்த வந்த ஹெலிகாப்டரில் அப்படியே ஒரு கவுரு தொங்க வைக்கப்பட்டிருக்கும், இமர்ஜென்சி மக்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி. பொதுவாக எல்லா இடத்துலையும் அது வழமைதான். அந்த கவுத்திலே ஏறி எப்படியாவது நாங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வோம். அந்த வீடியோவும் அப்படியே வைரல் வைரலாகி கொண்டிருப்பதை நாங்கள் முகப்புத்தகங்களின் மூலமாக, யூடியூபின் மூலமாக, இன்ஸ்டாவின் மூலமாக பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இராணுவ ஆட்சி மியன்மாரில். அதே போன்று இப்படியாக பல நாடுகள் மக்கள் புரட்சியின் மூலமாக அவர்கள் அந்த நாட்டுடைய தலைவர்கள் இருந்த இடமும் இல்லாமல் ஓடக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த ஒரு அவல நிலைதான் இன்று நேபாளத்திலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அந்த நேபாளத்தில் கூடிய சீக்கிரம் ஒரு நல்லதொரு நிலைமை நல்லதொரு நிலைமை உருவாகி அந்த மக்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும். அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் கட்டாயம் ஷேர் செய்து கொள்ளுங்கள். கட்டாயம் அடுத்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுமாறு பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன்.